வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to தமிழ்மா சமையல்.
இன்றைக்கி நாம் பத்தே நிமிஷத்தில் சிம்பிளாக முட்டைப் பொடிமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தலாம். இந்த முட்டைப் பொடிமாஸ் சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் side dish ஆக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த முட்டைப் பொடிமாஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் garam masala பொடி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சிட்டேன். கடாய் காஞ்சிச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு சின்ன ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சோம்னா வெங்காயம்லாம் போட்டு வதக்கிடலாம். கடுகும் சீரகம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். இதுலேயே அந்த பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. ஓரளவுக்கு கலர் மாறினா போதும். தக்காளி கூட சேர்ந்து கொஞ்சம் வதங்கிடும். இப்போ தக்காளியை போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு மசாலாலாம் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. ஓரளவுக்கு நெசுங்கிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயமும் சேர்ந்து தக்காளியோடு வதங்கிடும். முட்டைக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் எப்பயுமே தொக்கு பண்ணுறதா இருந்தால் அதிகமாக வதக்கணும். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ மசாலாவெல்லாம் போட்டுடலாம். இந்த மிளகாத்தூளை போட்டுடலாம். இப்போ இந்த garam masala பொடியும் போட்டுடலாம். இப்போ மிளகுத்தூளை பாதி போட்டுக்கலாம், பாதி அப்புறம் போடலாம். முட்டை ஊற்றின பிறகு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதெல்லாம் மிளகா நெறி போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு இந்த மசாலாலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக தள்ளி விட்டுடலாம். நடுவில் ஊற்றிக்கலாம் முட்டையை. நடுவில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை உடச்சி நடுவில் ஊற்றிக்கலாம். முட்டையை நான் கழுவி தான் வச்சுருக்கேன். அதனால தான் இந்த கரண்டியாலேயே நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மிளகுத்தூளை இந்த முட்டை மேலே போட்டுடலாம். மிச்சம் இருக்கிற மிச்சம் வச்சிருந்த மிளகுத்தூளை இதில் போட்டுடலாம். இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும். நடுவில் கொஞ்சம் வெந்து அப்புறம் பிறகு அப்புறம் கலரி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை பெருசு பெருசாக வரும். முட்டைக்கு தேவையான உப்பு போ இன்னும் போடலை, இப்போ தான் போட போகிறோம். வதங்கிறதுக்கு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் போட்டோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். முட்டைக்கு வெங்காயத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. லைட்டாக கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்துட்டுருக்கோம். தீயை கம்மி பண்ணிவிடுங்க முட்டை ஊற்றுறப்போ. எப்பயுமே முட்டையை உடச்சி ஊற்றுறப்போ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கலரி விட்டுக்கோங்க.
உடனே பொடி ரொம்ப பொடியாக வேணும்னா உடனே கூட கலரி விட்ருங்க வெங்காயத்தோடு சேர்த்து. கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும்னா கொஞ்சம் வெந்த பிறகு கலரி விடுங்க. மொத்தமாக சேர்த்து இப்போ கலரிடலாம். வெங்காயத்தோடு சேர்த்து முட்டையை ஓரளவுக்கு வெந்துடுச்சு. தீயை கம்மி பண்ணிவிட்டு கலருங்க. எப்பயுமே அடி பிடிச்சிக்கும். ரொம்ப பொடியாக வேணும்னா நல்லா குத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக வேணும்னா லைட்டாக குத்தி விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக வேணும்னா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சு ட்ரை ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துருங்க முட்டை. முட்டைப் பொடிமாஸ். இந்த முட்டைப் பொடிமாஸ் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது நல்ல உதவியாக இருக்கும். அவங்களுக்கு எதுவும் காய் பொரியல் இல்லை, சாம்பார் இல்லை, எதுவும் இல்லைன்னா இதை இந்த மாதிரி முட்டைப் பொடிமாஸ் செஞ்சு சாதத்தில் கூட அவங்க பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை எதுவும் வெறும் சாம்பார் மட்டும் இருக்குது, ரசம் மட்டும் இருக்குனாலும் சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம சப்பாத்தி தோசையோடு கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறேன். உங்களுக்கு சாப்பிட்டா வேணால் இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறேன். கொஞ்சம் ட்ரையானா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பாக கொஞ்சம் க கருவேப்பிலை தூவி எடுத்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. நம்ம முட்டை முட்டைப் பொடிமாஸ் ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான முட்டைப் பொடிமாஸ் ரெடி ஆகிடுச்சி. வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி முட்டைப் பொடிமாஸை நீங்களும் செஞ்சு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.